கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த கிருபைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் சங்கீதம் நூற்றி ஏழு எட்டு. தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திரு திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. அன்பானவர்களே, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் என்ன செய்கிறார்? திருப்தியாக்குகிறார். வேத வசனத்தின் மேலே எப்படி இருக்கணும்? பசி தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் திருப்திப்படுத்த முடியும். சங்கீதத்தில் பார்க்கிறோம், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்மாவு மேல் வாஞ்சித்து கதறுகிறது. அந்த வாஞ்சை வேணும், வாஞ்சை வேணும். ஒரு நல்ல சாப்பாடு செய்து வச்சுருக்கோம், பசியே இல்லைன்னா அதை எப்படி சாப்பிட முடியும்னு சொல்லுங்க. பசி உள்ளவனுக்கு தான் ருசியும் தெரியும். பசி இல்லாதவங்க தின்னுக்கிட்டு என்ன சொல்லுவாங்க? நல்லாவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பசி இல்லை. பசி இருந்தால் தான் ருசி தெரியும். அன்பானவர்களே, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் அவர் என்ன செய்கிறாரு? நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர்.
அன்பானவர்களே, தேவ வசனத்தின் மேலே பசிதாக உடையவர்களாக இருக்க வேண்டும். எப்போ நான் வாசிப்பேன், எப் எழும்பி காலையில் சீக்கிரமாக எழும்பி வேத வசனங்களை ஆசையோடு வாசிக்கணும். அநேக திருச்சபைகளில் அநேக குடும்பங்களில் வேத வாசிப்பே கிடையாது, வேத வாசிப்பே கிடையாது. வேதத்தை ஆசையோடு வாசிக்கணும், ஆசையோடு வாசிக்கணும். அப்புறம் தியானிக்கணும். இந்த வேத வசனத்தில் நான் எதுலெல்லாம் தவறு இருக்கேன், நான் எப்படி வாழ வேண்டியவா, நான் எப்படி வாழ்ந்துட்டுருக்கேன், அப்படியெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போ தான் வேத வசனம் நமக்குள்ளே இருக்க நேரம்தான் நமக்கு கஷ்ட நேரங்கள், துன்ப நேரங்கள், போராட்டமான நேரங்கள் வந்தாலும் நமக்கு அந்த வேத வசனம் நம்மளை காத்து நிலைநிறுத்தும், நம்மை காத்து நிலைநிறுத்தும். ஆகையினால நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். தாவீது ராஜா சொல்கிறாரு சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று ரெண்டில், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அந்த வாஞ்சை நம்ம இருதயம் உலக சிந்தையில் இல்லை, மாம்சத்தில் இல்லை, ஆண்டவர் மேலே உள்ள அந்த அந்த வாஞ்சை. எப் எப்போ நான் காண்பேனோ அவரை, நான் எப்போ காண்பேன், அவருடைய வேதத்தை வாசித்து தியானிக்க எனக்கு எப்போ நேரம் கிடைக்கும்? அதிகாலையில். அதான் அவர் சொல்கிறாரு பாருங்க, சில டவுன் ஏரியாவில் எல்லாம் பார்த்தா ஆறு மணி தாண்டும் போது அந்த வியாபாரிகள் வருவாங்க, காய்கறி வியாபாரங்கள். அதுக்கு பிறகு பால்காரர் வருவார். அப்போ அவங்க எல்லாம் வந்து கதவை தட்டிகிட்டே நிற்பாங்க, வேணுமா வேணுமா அப்படின்ட்டு. அடுத்தது மீன்காரர் வருவார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லும்போது நம்ம பைபிளை எடுப்போம், மூடி வச்சுட்டு காய்கறி வாங்க போவோம். திருப்பி வந்து எடுப்போம், பால்காரர் வருவார், பால் வாங்க போவோம். திருப்பி பைபிள் எடுப்போம், அப்புறம் பார்த்தா வே மீன்காரர் வருவார். இப்படி ஒவ்வொருத்தருக்காக நம்ம நேரத்தை செலவழிச்சிட்டு அப்போ வந்து அந்த வேத வாசிப்பு அது கோர்வையாட்டு சரியாக வராது. அப்போ அதுக்கு அதிகாலையில் கொஞ்சம் எழும்பி அதை தியானித்து நம்ம வாசித்து அந்த நாளுக்குரிய ஆகாரத்தை எனக்கு தாருங்கப்பா, என்னுடைய ஆத்மாவுக்கேற்ற ஆகாரத்தை தாருங்கப்பா அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் நம்ம காத்திருந்து கடந்து செல்லும்போது எல்லாமே நல்ல விதமாக சாதகமாக நடத்துவார். நடக்க வேண்டிய வழி அவர் போதிப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஆகையினால அவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த வசனம் பாருங்க. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன் என்று சொல்லுகிறார். ஆசையோட தேவ பிரசன்னத்திற்காக அவர் வாஞ்சியோடு காத்திருக்கிறார் என்று பார்க்க. அப்படி காத்திருந்தனால அவருக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று. தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில் அதிகாலையில் எழும்பி ஆண்டவரை தேடுனனால அவருக்கு நல்லா தெரியுது, ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது. அன்பான நூறு வயது வரை நம்ம வாழ்ந்து தேவ கிருபை இல்லைன்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நூறு வயசு இல்லை வய வயது வரை வாழ்ந்து தேவ கிருபை இல்லாமல் இருந்தோன்னா என்ன பிரயோஜனம்? ஆகையினால தான் அவர் சொல்கிறாரு, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. அதனால அவர் எடுத்த தீர்மானம் பாருங்க. அந்த சங்கீதம் அறுபத்தி மூன்றிலிருந்தே நான் வாசித்துட்டு வந்தேன். ஜீவனுள்ள மட்டும், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். எனக்கு எவ்வளோ நாள் ஜீவன் தந்தீரோ அந்த ஜீவனுள்ள மட்டும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர நான் எந்த ஒரு தெய்வத்துக்கு நேராக நான் கையெடுக்க போகிறதே இல்லை. அந்த ஒரு நல்ல தீர்மானத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும். நல்ல தீர்மானத்துக்குள்ளாக வர வேண்டும். அப்போ தான் அவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அல்லேலூயா. அன்பானவர்களே, அடுத்தது பாருங்க, சங்கீதம் எண்பத்தி நாலு ரெண்டு. என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் மேல் வாஞ்சையும் தவனவுமா இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரோடு தனித்திருக்கிற நேரத்தில் அவர் நம்மோடு பேசி கொண்டிருப்பார். நம்ம தவறும் போது கூட அவர் நம்மை தட்டி எழுப்பி நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி அவர் நடத்துகிறவர். நேற்று கூட நம்ம பார்த்தோம், நீதியின் வலது கரத்தினாலே தாங்குகிற தேவன். ஆகையினால் அன்பானவர்களே, அவரோடு நாம் அதிகாலையில் உறவாட வேண்டும். அதிகாலையில் அவரோடு நாம் பேச வேண்டும். என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் மேல் வாஞ்சையும் தவனவுமாயிருக்கிறது. ஆலயத்துக்கு போகிற காரியம் கூட இப்போ நிறைய பேருக்கு ஆலயத்தில் போய் தனி ஜபம் முக்கியம், குடும்ப ஜபம் முக்கியம், சபையாக கூடி ஆராதிக்கிறது அதுவும் முக்கியம். வாரத்தில் ஒரு நாளா ரெண்டு நாளா எத்தனை நாள் இருந்தாலும் சரிதான், சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள். அந்த தே அந்த தேவனுடைய பிள்ளைகளோடு உள்ள நல்ல ஐக்கியம் அது நமக்கு கட்டாயம் வேணும். ஆகையினால கர்த்தருக்கு பிரியமானபடி நாம் செய்து அவருடைய நாமத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? மகிமைப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல், ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதினாலே என் கிரியைக்கு பலனுண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும். அப்படி இருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். அன்பானவர்களே, ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது என்று நம்ம வாசித்தோம். அதே நேரத்தில் பாருங்க, இப்போ பவுலப்போஸ்தலனுக்கு ஒரு நெருக்கம். இதெல்லாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ஆண்டவரோடு கூட இருக்க எனக்கு ரொம்ப விருப்பம். எப்போ ஆண்டவருடைய வருகை இருக்கும், அவரோடு நித்திய நித்தியமாக நாம் அரசாளலாம் என்ற வாஞ்சிக்கிறது தப்பில்லை, நம்ம வாஞ்சிக்கிறோம். ஆனாலும் என் சரீரத்தில் நான் அந்த உலகத்தில் இருப்பது ஒரு அநேகருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். தான் நம்மளை வச்சிருக்கார், அதுதான் அதற்காகத்தான் நம்மளை வச்சிருக்கு. அவருக்கு சித்தமான நேரத்தில் தான் அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் செல்ல முடியும். அது வரைக்கும் இந்த உலகத்தில் வைக்க வைக்கப்பட்டிருக்கிற நாள் வரைக்கும் தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி கர்த்தருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றும் போது ஒருவேளை நமக்கும் அந்த மாதிரி பவுலப்போஸ்தலனை போல அந்த நான் போகணும், சீக்கிரமாக போகணும், ஆனால் அந்த உலகத்தில் இருக்கணும். ரெண்டும் இங்கேயும் தேவை தான். அவரோடு கூட வாழ்வதும் நலமானதாக இருக்கும். ஆனாலும் கூட இங்கே உங்களோடு தரித்திருப்பதும் அதிக நன்மை. மற்றவங்களுக்கு போதிக்க, மற்றவர்களோடு இணைந்து ஜெபிக்க, கர்த்தருடைய வருகை வரைக்கும், அவருடைய தீர்ப்பு நாள் வருது வருகிறது வரைக்கும் நாம் இந்த உலகத்தில் இருக்க கர்த்தருக்கு சித்தமானால் நன்மையான காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு சாட்சியாக மகிமையாக நாம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். சங்கீதம் பதினேழு பதினைந்தில், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கப்பட்ட நாளிலே, இருக்கிற நாளிலே கர்த்தருக்கு சித்தமான காரியங்களை மட்டும் நம்ம செய்யும்போது கடைசியில் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்னன்னா, நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், ஆண்டுடைய முகத்தை தரிசிப்பேன். அவர் விழிக்கும்போது அவருடைய சாயலால் நான் என்ன செய்வேன், திருப்தியாவேன். அந்த ஒரு பெரிய சந்தோஷத்தை அவர் நமக்கு வைத்து வைத்திருக்கிறார். ஆகையினால ஆண்டுடைய சித்தப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இன்னுமாய் வேதத்தில் சொல்லப்படுகிறது, அப்படி இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் தேவ சித்தத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பார்க்கும்போது சில கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இங்கே சொல்லப்படுகிறது, வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதினாறு பதினேழில், இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான் என்பதே. இந்த உலகத்தில் தேவ சித்தத்தை செய்து முடிக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய ராஜ்யத்தில் போகும்போது அவங்களுக்கு என்ன இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, உஷ்ணமாவது வெயிலாவது அவங்களுக்கு என்ன இல்லை, அவங்க மேலே படாது, படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே அவர்களை அவர்களை மேய்த்து.
நம்மை மேய்த்து ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு அவர் நடத்துவாராம். அல்லேலூயா. நம்ம கண்ணீரெல்லாம் துடைப்பார். இன்றைக்கு ஒருவேளை கண்ணீரோடே விதைச்சிட்ருக்கீங்களா? கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுக்க வேண்டிய நாள் வருகிறது. இன்றைக்கு மிஷனரிகளை நினைக்கும் போது வட இந்திய மிஷனரிகளை எஃப்எம்பிபியை போல ஐஎம் ஷோவாணி ஜெம்ஸ் போன்ற அநேக ஊழிய ஸ்தாபனங்கள் வட இந்தியாவின் பல பகுதிகளிலே மாநிலங்களிலே தேவனுடைய பணியை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அன்பானவர்களே, நாமும் கூட இருக்கிற இடங்களிலே கண்ணீரோடே ஜெபிக்கும் போது அலைய முடியாதுல்ல. அலைந்த காலங்கள் அலைந்தோம், இனி முடியல. இருக்கிற இடங்களில் கூட நம்ம கண்ணீரோடே நாம் ஜெபிக்கும்போது, இன்றைக்கும் அடிப்படை வசதி இல்லாத இடங்களில் பாரத்தோடு கண்ணீரோடு ஊழியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு போதகர்களையும் மிஷனரிகளையும் சுதேச ஊழியர்களையும் விசுவாசிகளையும் தேவன் ஒரு நாளிலே சந்தித்து அவர்களை என்ன செய்வாராம்? அவர்களை மேய்த்து ஜீ ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு எல்லாரையும் நடத்தப் போகிறார். தேவன் தாமே எல்லாருடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து அவங்கள என்ன செய்வாங்க? சந்தோஷமான ஒரு நித்திய ராஜ்யத்தில் வைக்க போகிறார். அல்லேலூயா. அதற்காகத்தான் அந்த பிரயாசம். அதற்காகத்தான் நம்முடைய ஆத்மா தேவன் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த வாஞ்சியோடு அவரை தேட வேணும். வா வாஞ்சியோடு அவரை தேட வேண்டும். ச அந்த அந்த சங்கீதம் நூற்றி ஏழு எட்டில் சொல்லப்பட்டபடி தவனமுள்ள ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் அவர் என்ன செய்கிறார்? நிரப்புகிறார். அன்பானவர்களே, நமக்கு வேத வசனத்தின் மேல் பசி தாகம் இருக்கணும். வேத வசனத்தின் மேல் பசி தாகம் இருக்கும்போது அவர் என்ன செய்வார்? அந்த பசி அவர் ஆற்றுகிறார். அவர் நமக்கு போதிப்பார். வசனத்தை தெரியலையே, எனக்கு இதெல்லாம் புரியலையேன்னு இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு எல்லா காரியங்களையும் அவர் நேர்த்தியாய் தர செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. இதில் சங்கீதம் ஐந்து ஆறில் பாருங்க, நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
வேதத்தின் காரியங்கள் நீதியின் மேல் அந்த பசி தாகம், பசி தா பசி உள்ளவர்கள், பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அந்த வேத வசனத்தின் மேல் நமக்கு பசியும் தாகமும் இருக்குமானால் அவர் என்ன அவங்கள என்ன செய்வார்? ஆண்டவர் திருப்தி பண்ணுவார். இது ஆண்டுடைய மலை பிரசங்கத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு வசனம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நம்ம திருப்தி அடைய வேண்டுமானால் நம்முடைய ஆத்துமா ஆண்டோர் மேலே என்ன செய்யணும்? வாஞ்சிக்கணும். எப்படி மானானது நீரோடைகளை வாஞ்சிக்குதோ அதே போல நம்ம கர்த்தர் மேல் உள்ள வாஞ்சை. இன்றைக்கி அநேகருக்கு சூழலை பார்க்கும்போது உலகம் உலகம், பணம் பணம் சம்பாதிக்கணும். உலக மக்களை பாருங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு துணிகரமான களவு, துணிகரமான பாவம். இவங்களுக்காக நம்ம வா நம்ம பாரத்தோடு ஜெபிக்க கடமைப்பட்டவர்கள். ஒரு பணம் சம்பாதிப்பதற்காக அடுத்த வீட்டில் போய் கொள்ளையடிக்கிறது, அடுத்த வீட்டை கொலை பண்ணி எடுக்கிறது, வ வழிப்போக்கர்களை அடித்து இல்லைன்னா அடிக்காமல் நைஸாக திருடுறது, இப்படி அநேக காரியங்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு அவங்களுக்கு அதெல்லாம் தாகம், பசி. எப்படியாவது மற்றவங்களை கொள்ளை பண்ணியாவது சம்பாதிக்கணும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நம்ம ஆண்டோர் மேலே உள்ள அந்த வாஞ்சையும் தவனமும் அந்த விருப்பமும் அந்த நீதியின் மேல் அந்த பசி தாகமும் நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய ஆத்ம பசியை தீர்த்து நம்மை ஆசீர்வாதமான பாதையில் அவர் வழி நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். ஒரு நாளிலே நமக்கு பலன் உண்டு. நம்ம எவ்வளவு நம்ம ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் வடித்தாலும் சரி, நம்முடைய குடும்பங்களுக்காக ஜெபித்தாலும், கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு நாள் ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் என்ன செய்கிறாரோ, அந்த சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியானவரே அவர் என்ன செய்வாராம், நமக்கு நல்ல மே மேய்ச்சலை காட்டி ஜீவ தண்ணீரண்டை நடத்தி நம்முடைய முகங்களிலிருந்து கண்ணீரெல்லாம் துடைத்து நம்மை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். அவருடைய அன்பு கரங்களில் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, என் ஆண்டவரே, எங்களுடைய ஆத்துமா மேல் ஆண்டவரே தவனம் உள்ளதாய் வாஞ்சை உள்ளதாய் இருக்கத்தக்கதாக, ஒவ்வொரு பேரும் உம்மை வாஞ்சிக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆவியானவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
யாரெல்லாம் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு விடுதலை, ஒரு சமாதானம் ஆண்டவரே, அவங்க வாஞ்சையை நீங்கள் தீருங்கப்பா. ஆண்டவரே, ஆத்துமாக்கள் பேரில் உள்ள ஒரு வாஞ்சையாக இருந்தாலும், ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு வாஞ்சை தவிப்பு இருந்தாலும், எல்லாருக்கும் வேண்டிய எல்லா நன்மையினாலும் கிருபையினாலும் ஒவ்வொருத்தரையும் முடிச்சூட்டி ஆசீர்வதித்து நடத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோங்க தாவே. இப்படி அன்பு கரங்களில் ஆண்டவர் எல்லாரையும் தருகிறோம் அப்பா. அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலையை தந்து வழி நடத்துங்க தாவே. அவங்க கண்ணீரெல்லாம் துடைங்கும். யாராவது ஒரு பலவீனங்களில் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அந்த பலவீனங்கள் ஒரு நிமிஷத்தில் இந்த நிமிஷத்திலே மாறி போகட்டுங்க தாவே. ஒரு பெரிய விடுதலையை தந்து ஆண்டவரே குடும்பமாக உம்மை சேவிக்க, உம்மை ஆராதிக்க ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களோடு இணைந்து ஆண்டவரே செய்திகளை கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை தாரும். யாராவது பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே எந்த நிமிஷத்திலே இயேசுவின் நாமத்திலே ஒரு சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே பல விதமான கஷ்டங்களில் ஆண்டவரே தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழியை காட்டுங்க. உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை நாங்கள் நினைக்கிறோம் தகப்பனே. என்ன சூழ்நிலையில் தவிப்போடு இருந்தாலும் கர்த்தர் அவருடைய பிரச்சனைகளெல்லாம் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே ஒரு சகாயம் கிடைக்கட்டும். உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி நடத்தும்படியாக நாங்கள் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும், எல்லா குறை குற்றங்களையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.